வீரம் விளையும் மா மதுரை மண்ணை வணங்குகிறேன் இந்த மதுரை நாளே உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் மடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகை தான் அழக ராத்தல் இறங்கிற வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது அது மட்டும் இல்ல இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலேயே நிக்கிறவங்க அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண்